தெளிவாக அல் குர்ஆனில் வந்தவைகளை ஹலால் என்றதை ஹராமாக்கி வைத்திருக்கிறோம், ஹராம் என்றதை ஹலாலாக்கி வைத்திருக்கிறோம். சொந்த சின்னப்பா பெரியப்பா, சின்னம்மா பெரியம்மாவின் பிள்ளைகளை தாராளமாக கல்யாணம் செய்யலாம். முடிக்காங்களா? அல்லாஹ் திருமணம் செய்வதற்கு ஹலாலாக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாபிலே ஐம்பதாவது வசனம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். ஆனால் எங்களுடைய சமுதாயத்திலே இன்று ஒருவர் தன் சாட்சி பெரியம்மா சின்னம்மா பெரியப்பாவின் பிள்ளையை முடித்து விட்டால் சொந்த தங்கச்ச முடிக்கிறான் என்கிறார். உம்மா கோல் எடுக்கா பிள்ளை உம்மா யாருக்கு? தன் சகோதரியின் மகனுக்கு. தங்கச்சிக்கு கிளாஸுக்கு போறதுக்கு டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் மோட்டார் பைக்கில் கொண்டு விடுவாங்க. யாருக்கிட்ட சொல்லலாம்? தன்னுடைய பெரியம்மாட மகளிடம். பெரியம்மாட மகனிடம். ஹராமா ஹலாலா? தெளிவான ஹராம். இன்று எங்களது ஊரிலிருந்து கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு போகிறார்கள், நானூறு கிலோமீட்டர். யாரோடு போகிறார்? தெளிவாக அல் குர்ஆன் அல் ஹதீஸ் மூலமாக தெளிவாக கூறப்பட்ட விடயங்கள் எல்லாம் அல்லாஹ் அனுப்பி வச்ச அந்த செய்திகளை நாங்கள் படிக்காததால் எங்களுக்கு ஹராம் ஹலால் ஆகிவிட்டது, ஹலால் ஹராம் ஆகிவிட்டது. ஒரு சாதாரணமான மனிதன் அனுப்புகின்ற மெசேஜை பார்ப்பதற்கு எந்த நேரமும் போனை வைத்துக் கொண்டு பார்த்துக்கிருக்கோம். படைத்தரப்பு சுப்ஹானல்லாஹ், ஏழு வானங்களுக்கு மேலிருந்து இந்த உம்மத்துக்கு நேர்வழிக்காக அவன் படைத்த படைப்பினமான சிறந்த படைப்பான எமக்கு செய்தியை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அதை நாங்கள் பார்க்க தயாரில்லை. ஆக சகோதரர்களே, அல் குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டது என்று சாதாரணமாக எடுக்காமல் உன் ரப்பு உனக்கு குர்ஆனை நீ பார்ப்பதற்கு அனுப்பி வைத்தான், பின்பற்றுவதற்கு. நீ பின்பற்றுவதென்றால் உன் ரப்பு எதை உனக்கு அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதை பார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் போய்விட்டார். கடிதம் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது, உன் கையிலே தவழ்கிறது. அந்த கடிதத்தை நீ இன்னும் முழுமையாக வாசித்து முடிக்கவில்லை. அறுபது வருடம் உனக்கு தாண்டி விட்டது. நீ ஒரு மிக பெரும் அநியாயக்காரன். என்ன இருக்கின்றது எங்களுக்கு தெரியாது. எனவே வஹி அல்லாஹ்விடம் இருந்து வந்த செய்தி, அதை நாங்கள் தெளிவாக பின்பற்ற வேண்டும். முதலாவது. அடுத்ததாக, அந்த வஹியை விட்டு நாங்கள் தூரமானதால், அதை படித்து நடைமுறைப்படுத்தாததால் எங்களுடைய சமுதாயத்திலே மனிதனுடைய சிந்தையினைகள், தனி மனித கருத்துகள், மதகுருமார்களின் மனோ இச்சைகள் எல்லாம் மார்க்கம் என்ற பெயரிலே முளைத்து விட்டது. ஒரு ஒரு விளைநிலம், பயிரை நாட்ட வேண்டும். பயிரை நாட்டி அந்த விளைநிலத்தில் புற்கள் வராமல் பார்க்க வேண்டும். பயிரை நாட்டவில்லையா தானாக புல் வளரும். இன்று எங்களுடைய சமுதாயத்தில் புற்கள் எல்லாம் வளர்ந்து பயிராக இருக்கின்றது. எங்களுக்கு புற்களும் விளங்கல்ல, பயிரும் விளங்கல்ல. புற்களை பயிர் என்று வளர்த்துக்கிருக்கிறார்கள். சிறுக்கையும் பிதுஅத்தையும் மனோ இச்சைகளையும் யூத கிறிஸ்தவர்களுடைய நடைமுறைகளையும் அல்லது பிற சமுதாயத்தினுடைய கலாச்சாரங்களையும் நாங்கள் மார்க்கம் என்ற போர்வையில் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். நன்மை கிடைக்கும் என்று செய்து கொண்டிருக்கிறோம்.